இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்தா இதை விட பெருசாக கல்யாணத்தை செய்திருக்கலாம்னு சொல்கிறார். அதை கேட்ட இனியா நான் இதை வந்து விட சிம்பிளாக செய்ய வேணும்னு தான் நினைச்சேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து மண்டபத்தில் டான்ஸ் ஆடுறாங்க. மறுநாள் காலையில் இனியாவோட கல்யாணத்துக்காக ராதிகாவும் மயுவும் மண்டபத்திற்கு வந்து நிற்கிறாங்க. பிறகு வந்து ராதிகா பாக்கியாவை பார்த்து இனியாவுக்கு தானே கல்யாணம், நீங்கள் ஏன் கல்யாண பொண்ணு மாதிரி வலிக்கிட்டு நிற்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட பாக்கியா வந்ததுமே ஐஸ் வைக்காதீங்கன்னு சொல்லி சொல்கிறார். அதனை அடுத்து கோபி ராதிகாவை பார்த்து லைஃப் எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி கேட்கிறார். மேலும் உன்ற லைஃப்ல யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ராதிகா அப்படியெல்லாம் இல்லை, யாரும் இல்லைன்னு சொல்கிறார். இதனை அடுத்து இனியா ஆகாஷோட கல்யாணம் நல்லபடியாக நடக்குது. அதை பார்த்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. இதனை அடுத்து மண்டபத்தில் இருந்து எல்லாரும் பாக்கியா வீட்டிற்கு போகிறாங்க. அங்கே செல்வியோட புருஷன் நல்ல நேரம் தொடங்கிட்டு இனியாவை எங்கட வீட்டை கூட்டிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட உடனே பாக்கியா கொஞ்சம் கவலைப்படுறார். பிறகு செல்வி இத்தனை நாளாக இனியா உங்களோட பிள்ளை, இனிமேல் வந்து இனியா எந்த பிள்ளைன்னு சொல்லி பாக்கியாவை பார்த்து சொல்கிறார். இதனை அடுத்து சந்தோஷமா எல்லாரும் வந்து இனியாவை வழி அனுப்பி விடுறாங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நாம பொறுத்திருந்து பார்க்கலாம்.